ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் வந்து லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் எல்லா ரேஷன் கடைகளுக்கும் தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மே மாதத்தில் வழங்கப்பட வேண்டிய இந்த பருப்பு பாமாயிலாம் பார்த்தீங்கன்னா கொடுக்காமலே இருக்காங்க. ஏன்னா வந்து டெண்டரில் சம் ப்ராப்ளம் ஏற்பட்டதுனால இந்த பருப்பு பாமாயிலாம் கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப காலதாமதம் ஆயிருக்கு. அதனால் பொதுமக்களுக்கு வந்து கரெக்டான டைமில் விநியோகிக்க முடியல. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரேஷனில் இந்த பாமாயிலும் பருப்பும் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ யாரெல்லாம் அந்த மே மாதத்தில் அந்த பாமாயில் துவரம்பருப்பில் வந்து வாங்காமல் இருக்காங்களோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் முதல் வாரத்துக்குள்ளே நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு மே மாதத்துக்கான இந்த துவரம்பருப்பு பாமாயில் பெற்றுக்கொள்ளலான்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு வந்து இந்த ஸ்கூல் பஸ் பாஸ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இதனால் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாமா இல்லை புதிய பஸ் பாஸ் வரும் வரைக்கும் காத்திருக்கணுமான சந்தேகம் இருந்திருக்கு. ஸோ இது விஷயமா வந்து பள்ளி கல்வித்துறை வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, புதிய பஸ் பாஸ் வரும் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பழைய பஸ் பாஸ் யூஸ் பண்ணி பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாம் சொல்கிறாங்க. ஸ்கூல்ஸ்லாம் ஓப்பன் பண்ண அப்புறமா இலவச பஸ் பாஸ் வந்து சீக்கிரமாக வழங்கப்படும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா அந்த கலைஞருடைய கனவு இல்ல திட்டம் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. கலைஞருடைய கனவு இல்லம் திட்டத்தின் கீழே மூணாயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறை தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடிசைகளையும் ஆய்வு செய்து தகுதியின் அடிப்படையில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழே பயனாளிகள் தேர்வு செய்ய வேண்டும்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. ஊராட்சி தலைவர், உதவி பொறியாளர், வட்டார பொறியாளர், வார்டு உறுப்பினர், ஸோ இவங்கெல்லாம் அடங்கிய ஒரு குழு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த குழு தான் பார்த்தீங்கன்னா பயனாளிகள் யாரெல்லாம் தேர்வு செய்வாங்களாம். ஸோ குடிசை வீடுகள் சர்வே விவரங்கள்லாம் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள ஊரக வளர்ச்சித்துறை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கலைஞருடைய கனவு இல்ல திட்டத்தின் கீழே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு அப்புறம் வாடகை வீட்டில் வசிப்பவரெல்லாம் பயன்பெற முடியாதுன்னு தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் குடிசை வீட்டில் வசிக்கிறாங்க அவங்களாம் மட்டும் தான் பயன்பெற முடியும். ஸோ அவங்களுக்குலாம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகளை வந்து கட்டித்தர போகிறாங்களாம். ஸோ இதுக்காக வந்து மூணாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது விஷயமா ஒரு சில முக்கியமான கைட்லைன்ஸ்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். கலைஞருடைய கனவு இல்ல திட்டத்தின் நோக்கம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, குடிசைகளை வசிக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கான்கிரீட் வீடு வந்து கட்டித்தரப்படும் சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க குடிசையில் யாரெல்லாம் வாழறாங்களோ அவங்க மட்டும் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியும், தகுதியானவங்க. சொந்தமான நிலமும் அப்புறம் பட்டா உள்ளவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியும். முக்கியமாக வந்து புறம்போக்கு நிலத்தில் வந்து யாரெல்லாம் வந்து குடிசை கட்டியிருக்காங்களோ அவங்களாம் வந்து பயன்பெற முடியாது. அதே சமயம் வந்து இந்த புறம்போக்கு இடம் வந்து அப்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னு ஏதாச்சும் வந்து வருவாய்த்துறை கிட்ட இருந்து முறைப்படுத்தப்பட்டால் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் கீழே வந்து யாரெல்லாம் தகுதியற்றவர்கள்னு கேட்டிங்கன்னா, வாடகை குடிசை வீட்டில் குடியிருப்பவர்களாக இந்த ஸ்கீம் கீழே பயன்பெற முடியாது. அப்புறம் வணிக நோக்கத்துக்காகவோ ஆகட்டும், விலங்குகளுக்காகவோ ஆகட்டும் இந்த ஸ்கீம் கீழே பயன்பெற முடியாது. குடிசையில் ஒரு பகுதியை வந்து ஓடு, அப்புறம் ஆஸ்பெட்டா சீட்டு, அதுக்கப்புறம் உலோக தகடால ஆனதாக இருந்துச்சுன்னா கனவு இல்ல திட்டத்தின் கீழே வீடு கட்ட கண்டிப்பாக நிதி தரப்படாது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொந்தமாக வீடு வச்சிருக்கவங்களாகட்டும், அரசு பணியாளர்களாம் இந்த ஸ்கீம் கீழே பயன்பெற முடியாது. வீடுகள் அனைத்தும் குறைந்தது முந்நூற்றி அறுபது சதுரடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து முந்நூறு சதுரடி பார்த்தீங்கன்னா ஆர்சிசி கூரையும் அறுபது சதுரடியை வந்து தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டு பயனாளிகளுடைய விருப்பத்துக்கு ஏற்ப கட்டப்பட வேண்டும்னு போட்டிருக்காங்க. கூரை அப்படி இல்லைன்னா ஆஸ்பெட்டா சீட்டு வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும்ட்டு அந்த வழிகாட்டு நெறிமுறையில் போட்டிருக்காங்க. அடுத்த மேட்டர் பார்த்தீங்கன்னா தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்லாம் இந்த ப்ரீபெய்டு மற்றும் போஸ்ட்பெய்டு ரீசார்ஜ் கட்டணங்கள்லாம் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து ஆஃப்டர் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இறுதியில் தான் பார்த்தீங்கன்னா டெலிகாம் நிறுவனங்கள்லாம் இருபது சதவீதம் வரைக்கும் இந்த ரீசார்ஜ் கட்டணம்லாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கான ரிசல்ட்லாம் வந்து வெளியான அப்புறமா ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன் நிறுவனத்தோட ரீசார்ஜ் கட்டணங்கள்லாம் பத்துலேருந்து பதினேழு சதவீதம் வரைக்கும் உயர்த்தலான்ட்டு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இந்த ஃபைவ் ஜியில் வந்து டெலிகாம் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களாம். இதை வந்து ஈடு செய்யறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து ரீசார்ஜ் கட்டணங்கள்லாம் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக இந்த ஒன் இயர் பிளானாக ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.